சினிமால இருந்து தானே அவரு வந்தாரு. எனக்கு சினிமா செய்தி தான். எது? திரு உதயநிதி ஸ்டாலினை எனக்கு சினிமா செய்தி தான். ஏன்னா நான் அவரை சினிமால இருந்து தானே பார்த்தேன். ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஒரு மேடை ஒரு கண்ணாடியே காலி. நேத்து பேசுன அந்த மேடை, அவங்க அந்த கண்ணாடி மாளிகை தானே அது. அரசியல்ன்றதே கண்ணாடி மாளிகை, எப்ப வேணா அடிபடும், எப்ப வேணா கீழே உடஞ்சி சுக்குநூறாகும். அதனால திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறது கூட எனக்கு சினிமா செய்தி தான். ஏன்னா அவர் சினிமால தானே வந்தாரு. விஜய் சார் மனசுல அம்பேத்கர் இருக்கிறது அவர் பேசுனதுல தெரிஞ்சிருச்சு. தொல் திருமாவளவன் அவர்களுடைய மனசுல அம்பேத்கர் இருந்தாரா நேத்து, அதுதான் மெயின். விஜய் இருந்தாரான்றதெல்லாம் முக்கியம் இல்லை.
அவரு
ஒருவேளை நேத்து திருமாவளவன் போயிருந்தாருன்னா விஜய்க்கு இவ்வளவு பெரிய மைலேஜ் கிடையாது. இன்னைக்கு விஜய் பீமா மாறுது பாருங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிருக்கும். சோ அதை வந்து கொடுத்தது இவங்க தான். Vijay sir, Thol Thirumavalavan sir plus Arjun Aadhav 3 பேர் சேர்ந்து டிஎம்கேக்கு நெருக்கடியை கொடுத்தாங்க. ஒருவேளை தொல் திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி சேர்ந்தால் மிகப்பெரிய சக்தியாக உருவாவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று தவெக தலைவர் விஜய் மாநாட்டுக்கு பிறகு ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார். பாத்தீங்களா ஸ்பீச் எப்படி இருந்தது?
நான் பார்க்கறது இருக்கட்டும், தமிழ்நாடே பதறி போயிருக்கிறது. பார்க்கறது ஒண்ணு, ஆனா ஒரு நிகழ்வு ஒரு பதட்டத்தை உருவாக்குது பாருங்க. அது யாரோட பதட்டம்? ஆளுங்கட்சி பதட்டம். அதுதான் திரு விஜயோடைய ஸ்மார்ட். எனக்கு தெரிஞ்சு சரியான நேரத்தில் தமிழகம் தத்தெடுத்து கொண்ட ஒரு பிள்ளை வந்து விஜய். தமிழகம் தத்தெடுத்துக்கிச்சு. நம்ம யூஸ்வலா அரசியல்வாதிகள் தானே உள்ள நுழைவாங்க, தமிழகமே இவரை. ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள், அவருக்கு அமைகிற வாய்ப்புகள். இப்போ நேத்தே திரு தொல் திருமாவளவன் வந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், விஜய் சாருக்கு இவ்வளவு பெரிய மைலேஜ் கிடைச்சிருக்காது. ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க, பேசியிருப்பாங்க, ஒரு காமனா டிஎம்கேவும் பேசியிருக்க முடியாது. அவரே இல்லாதப்ப பேசும்போது அது டபுள் சிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு பேட்ல ஒரு சிக்ஸ் பார்த்தா டபுள் சிக்ஸ் கணக்காயிடுச்சு. அது இதெல்லாம் வந்து அமையர் தான். ஸோ அவருடைய நேற்றைய அந்த சிறப்பை பத்தி எனக்கு பார்க்கும்போது எனக்கு ஒரு பாட்டா ஒன்று தோணுச்சு. என்னன்னா, அம்பேத்கர் அப்படின்னாலே ஜெய் பீம் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு ஜெய் பீம்ன்ற வார்த்தை. அந்த ஜெய் பீம்ன்றது எதிர்காலத்தில் விஜய் பீம், நடிகர் தலைவன், எதிர்கால தலைவன், தமிழக தலைவன் விஜய் பீம்னு மாறுன்றது நேற்றைய மேடையிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை ஒரு சொல்ற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு, ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம், இனி ஆகிடுமே விஜய் பீம் விஜய் பீம் விஜய் பீம். வந்துட்டான் வந்துட்டான் வேங்கையா வந்துட்டான், தளபதியா வந்துட்டான், தமிழ்நாட்டை காக்க அவன் வந்துட்டான், வேங்க வயலை பத்தி வீரமா பேசி அவன் வந்துட்டான், வீரமா வந்துட்டான், அம்பேத்கர் பேரனா வந்துட்டான், தளபதியா வந்துட்டான், விஜயே வந்துட்டான், வந்துட்டான் வந்துட்டான், வேங்கையா வந்துட்டான், வேங்க வயலை பத்தி வீரமா தான் பேசி பேசி வந்துட்டான் அப்படின்னு எனக்கு ஒண்ணு தோணுச்சு. ஸோ என்னன்னா, இது ஒரு சினிமாக்காரரா இருக்கும்போது நமக்கு எல்லாமே பாட்டாக தான் ஓடும் மைண்ட்ல. ஏன்னா விஜய் சார் படம்னாலே பாட்டு நல்லா இருக்கும், விஜய் பத்தி பேசினாலே பாட்டு நல்லா இருக்குன்றது தான் இப்ப நம்ம ஸ்டைலு. அதனால அது என்ன தோணுச்சு. என்னன்னா சார், நேத்து சம்பவம், நேற்று நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கைத்தேர்ந்த ஒரு அரசியல்வாதியோட வெளிப்பாடு இருந்தது. ஏன்னா மாவட்ட மாநாடு அவருடைய மாநாடு, ஸோ எல்லாமே ப்ரிப்பரேஷன், அவருடைய ப்ரிப்பரேஷன், இங்க வாங்க இங்க போங்க அப்படின்னு இருக்கும். இது அப்படி கிடையாது. ஆனந்த விகடன் ஒரு புகழ்பெற்ற ஒரு பத்திரிகை நடத்துறது. அதுல அம்பேத்கர்னு ஒரு மிகப்பெரிய புனித மனிதர், அவர் புனித மனிதர். அவரை பத்தி நம்ம பேசும்போது ரொம்ப கான்சியஸா பேசணும். அந்த கான்சியஸ்னஸ் இருந்தது. வெறும் கான்சியஸ் மட்டும் இல்லாம அந்த வார்னிங் டோன் இருக்குல்ல, அந்த வார்னிங் டோன் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அது வார்னிங் சொல்றதை விட இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையில அரசியல் நடத்தணுமா? ஏன்னா திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியே தெரிஞ்சது மக்களுக்கு அவர் பரிச்சயம் ரொம்ப அதிகமா அவர் கொண்டு வந்து எது சேர்த்ததுன்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர்ன்றது தான். அம்பேத்கர் என்பவர் நீங்க கூட ஒரு வாட்டி சொன்னீங்க சார், அவர் ஒரு பொது தலைவர் அப்படின்னீங்க. பொது தலைவராக இருந்தாலும் அதை ரொம்ப மார்க்கெட்டிங்க்கு யூஸ் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் தான். அது புத்தரையும் யூஸ் பண்ணாங்க அவர் சார்ந்ததுன்னு. ஸோ இப்போ ஓவராலா அதை வந்து ஒரு ஸ்டேஜில் அப்படியே மாத்திட்டார் பாருங்க திரு. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா எதிர்காலத்தில் இதுல இன்னொன்று இருக்கு சார். நீங்க அம்பேத்கரை கையில எடுத்தா கல்வியை மட்டும்தான் கையில எடுக்கணும், ரவுடித்தனத்தை கையில எடுக்கக்கூடாது. என்ன சார், ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் ஒரு 4-5 வக்கீல்களை அனுப்புறது, இதெல்லாம் வந்து அம்பேத்கர் சொல்லி கொடுக்கல. நீ போய் என்ன வேணா பண்ணு, ஜாமீன் எடுக்க 4 வக்கீல் வருவாங்கன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது இல்ல அம்பேத்கர் சொல்லி கொடுத்தது. அம்பேத்கர் படினார், அறிவை வளர்த்துக்கன்னாரு. உன்னுடைய ஒரே சொத்து உன் அறிவா இருக்கணும், உன்னை அழிக்கவே முடியாது, நீ எந்த ஜாதியில பிறந்தாலும். அவர் சொல்ல வர்றது என்னன்னா, உனக்கு அறிவு ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா உன்னை எந்த ஜாதி எந்த மாதிரி நீ பிறந்திருந்தாலும், பட்டியல்ல போற இல்ல டாப்ல போற, அறிவு தான் சொத்து. அந்த அறிவை வளர்த்துக்கோன்னு சொன்னது அம்பேத்கருடைய பேஸ். அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் எதுல இருந்து ஆரம்பிச்சாரு? படிச்சு பாஸ் ஆன 234 தொகுதியில இருக்கிற பசங்களை வர வச்சு அவங்கள என்கரேஜ் பண்ணி 2 வாட்டி பண்ணிட்டாரு. I think இனிமே அது கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். அவர் முதல்வர் ஆனாலும் அதை வந்து அவர் தொடர்ந்து செய்வார். இது என்ன ஆகும்னா சார், நாளுக்கு நாள் படிக்கிற பசங்களுடைய ஆர்வத்தை அது தூண்டும். ஓகேங்களா? அப்போ ஒரு அம்பேத்கர் எதை கையில எடுத்தாரோ அதை சமீபத்திய அரசியல்ல கல்வியை கையில எடுத்த திரு விஜய் சரியான ஆளு.
இப்போ அவர் பேசுனது தலைப்பு செய்தி ஆயிடுச்சுங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமா,
ஆனா அது சினிமா செய்தின்னு உதயநிதி சொல்றாரு.
சினிமால இருந்தானே அவரு வந்தாரு. எனக்கு சினிமா செய்தி தான். எது? திரு உதயநிதி ஸ்டாலினை எனக்கு சினிமா செய்தி தான். ஏன்னா நான் அவரை சினிமால இருந்தானே பார்த்தேன். ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஒரு மேடை ஒரு கண்ணாடியே காலி. நேத்து பேசின அந்த மேடை அவங்க அந்த கண்ணாடி மாளிகை தானே அது. அரசியல்ன்றதே கண்ணாடி மாளிகை, எப்ப வேணா அடிபடும், எப்ப வேணா கீழே உடஞ்சி சுக்குநூறாகும். அதனால திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறது கூட எனக்கு சினிமா செய்தி தான். ஏன்னா அவர் சினிமால தானே வந்தாரு.
இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்காரு, ஒரு கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர்.
என்ன இருக்கட்டும் சார், எனக்கு அவர் ஒரு கல் ஒரு கண்ணாடி தான் சார். எனக்கு சந்தான காமெடி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
அவர் ஒரு கல்லை எடுத்து ஒரு ஆட்சிக்கே வந்து சவால் விட்டவர் சார்.
அந்த கல் இப்ப எங்க இருக்குது? எல்லாம் வலை வீசி தேடிட்டு, எல்லாம் வலை, அதான் வலை வீசி தேடிட்டு இருக்காங்க, அந்த கல்லை எங்க காட்டுங்கப்பான்ட்டு.
நான் தான் வச்சிருக்கேன் அப்படின்றாரு. எய்ம்ஸ் கட்டட்டை நான் எடுத்துட்டு வரேன்.
சார், அடிப்படையிலேயே எனக்கு மக்கள் மேல ஒரு காதல் வரணும் சார். ஓகே, நான் மக்களை எப்படியாவது காசு கொடுத்து ஓட்டு காசை கொடுத்து நான் உன்னை எப்படியாவது விலைக்கு வாங்கிடுவோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா? அது ஜனநாயகத்துக்கு தவறான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள் விதைச்சிக்கிட்டு இருக்கா இல்லையா? அது மாறணும் சார். அது தப்பு சார். அது நாளைக்கு ஆள்றவங்களுடைய எதிர்கால சந்ததியே மாட்டும் சார். நம்ம எத்தனை ராஜாங்கத்தை பார்த்துருக்கோம், தவறு செஞ்சுட்டு அப்படியே போனதெல்லாம் நம்ம எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம். அதனால எனக்கு மக்கள் விசுவாசமா இருக்கான். அந்த மக்களுக்கு நான் பதிலுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கணுமே தவிர, இவனை எப்படி நான் வந்து எலெக்ஷன் நேரத்துல இவனுக்கு ஒன்று இலவசம் தந்து ஏமாத்துறது, இல்லைன்னா ஓட்டுக்கு காசு தருது. இது அதிகமாக கடந்த 30-40 வருஷமா தமிழ்நாட்டில் நடக்குது. இதோட பரவலா இப்ப பெங்களூர் கர்நாடகா போயிடுச்சு, ஆந்திரால வந்துருச்சு. சில இதுல இலவசங்கிறது இப்ப ஓவரால் இந்தியா பூரா வந்துருச்சு. இலவசங்களை கொடுத்து இப்ப உச்சகட்டமா காங்கிரஸ் வருஷத்துக்கு நாங்க 75,000 ரூபா கொடுப்போம்னு உச்சகட்டமா வந்து ப்ராமிஸ் பண்ணாங்க. ஸோ அப்ப என்ன ஆகுதுன்னா, நீ பர்ஃபார்ம் பண்ண மாட்டியா, எனக்கு ஏன் நீ இலவசம் தர? இலவசம் எதுல தரணும்னா சார், படிப்புல தாங்க சார். படிப்பை ஃப்ரீ பண்ணுங்க சார். இது இருக்கு பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டல் ஃப்ரீ பண்ணுங்க சார். அதெல்லாம் மஸ்ட். நீங்க அங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஸ்கூல்ல எல்கேஜி யூகேஜில சேர்க்கறதுக்கு லட்சக்கணக்கில் வாங்குறாங்க சார்.
அரசு பள்ளிகள் இருக்கு, பிரைவேட் சூஸ் பண்றவங்க போறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
அரசு பள்ளியில நீங்க ஸ்ட்ராங் ஆக்கலையே, அதானே இப்போ நீங்க கொண்டு போய் சேர்க்கிறீங்களா? இந்த மினிஸ்டரோட பையன் அந்த அரசியல் அந்த அரசாங்க இதுல படிக்கிறாரு, அவர் நல்ல பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. நீங்க ஒண்ணு உதாரணமா இருங்க சார். நீங்க உதாரணமா இருங்க. என் பையன் அங்க படிக்கிறான்னு ஒரு மினிஸ்டரால சொல்ல முடியுமா கடந்த 30 வருஷத்துல?
சீமான் சொன்ன மாதிரி சொல்றீங்க நீங்களா? அவரே தான் சார்.
ஆமா சார். இல்ல சார், அதானே சார் கரெக்ட். ஒரு அமைச்சரோட பையன் அவர் கொண்டு போய் ஸ்கூல்ல விடணும், அதை வந்து செல்ஃபி எடுத்து போடணும். என் மகனை நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன், போதும். அதுல என்ன எஜுகேஷன் வருதோ போதும், அவன் நல்லா தருவாங்க. நீங்களே நம்பலையே, உங்களுடைய படிப்பை நீங்களே நம்பலையே, நான் எப்படி நம்புவேன்?
அரசு பள்ளிகள் என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் அத்தனை இடங்களுக்கு போறாரு.
அதுதான் சொல்றேன். அவரோட பையன் எங்க படிக்கிறாரு? எனக்கு அதை மட்டும் ஒரு செல்ஃபி எடுத்து போட சொல்லுங்க. அவருடைய பையனோ இல்ல அந்த டிஎம்கேல இப்ப இருக்கிறவங்க, இதுக்கு முன்னாடி எடப்பாடி, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா மேடம், அதுக்கு முன்னாடி கலைஞர், நீங்க எனக்கு தயவுசெய்து எத்தனை பேருடைய பசங்க அரசு பள்ளியில படிச்சுட்டு வந்தாங்க ரெக்கார்ட் காட்டுங்க, நாங்க மூடிக்கிறோம். ஓ, நம்ம தப்பு பண்ணோம், நமக்கு தெரியவே இல்லையே. நீங்க எல்லாருமே வந்த உடனே சொபஸ்டிகேட்டா தானே சார் போறீங்க. ஒரு கக்கனை பார்க்க முடியலையே.
இல்லையா? பக்கம் பக்கமா உங்களை பத்தின தப்பான செய்தி தானே வருது. கக்கன்லாம் பார்க்க முடியலையே இல்லையா? வெக்கமா இருக்கு. கக்கனை நினைச்சு நம்ம இங்கெல்லாம் பார்த்தா வெக்கமா இருக்கு. அதனால சார் ஒரு மாற்றத்துக்கு வந்துட்டார் சார். நமக்கு ஒரு நடிகன் அப்படிங்கிற ஒரு இமேஜை மீறி கொஞ்சம் விவரமான கை மாதிரி தெரியுது. ஒரு விஜயை வந்து நீங்க சாதாரணமா கிராஸ் பண்ணி போக முடியாதுன்றதை நான் நேற்று எகைன் ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
நேத்து கூட ஒருத்தர் கூத்தாடின்னு சொல்லியிருக்காரு. விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர், விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் சொல்லியிருக்காரு கூத்தாடி.
சொன்னவர் யார் சார்? அவங்க டிஎம்கேவோட கூட்டணியில் இருக்காங்கல்ல சார். இவர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சார்? கூத்தாடி தானே சார்? கூத்தாடி தானே சார்? இல்லை கேட்குறேன் நான்
அவர் இன்னைக்கு டெப்டி சிஎம் சார்.
சார். நீங்க கூட்டணி வைக்கும் போது அவர் என்னவா இருந்தார்? 21ல கூட்டணி வச்சிங்க. அப்போ அவர் படம் கரண்ட்ல நடிச்சுக்கிட்டு இருந்தார். மாமன்னன் வந்து எப்போ சார் வந்தது? மாமன்னன் வந்து ஒரு வருஷம் கூட ஆகல சார். அப்ப நீங்க கூத்தாடி கூட தானே கூட்டணியில இருக்கீங்க. அப்போ உங்களுக்குன்னா ஒண்ணு, அடுத்தவங்களுக்குன்னா ஒண்ணுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதை நீங்க பேசும்போது பார்த்து பேசணும். அவர் ஏற்கனவே மாநாட்டில் கூத்தாடிங்கிற வார்த்தை சாதாரணமாக நீங்க கடந்து போகாதீங்கன்னு சொன்னார் இல்லையா மாநாட்டில். ஏன்னா அது எம்ஜிஆரை மென்ஷன் பண்ணி வந்தார். டிஎம்கேவும் இதே மாதிரி சொல்லிச்சு சார். 72ல அவர் வெளியே வந்தோடனே மதுரை முத்துன்னு சொல்லணும் கேள்வி. அவர் வந்து உலக சுற்று வாலிபன் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு வேளை ரிலீஸ் ஆச்சுன்னா நான் புடவை கட்டிட்டு சுத்துவேன்னு சொன்னார். ஆனால் அதை மீறி அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இவரை கூத்தாடின்னு தான் அப்போ கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் 77ல ஒட்டு மொத்தமாக வச்சு புதைச்சிட்டார்ல, புதைச்சிட்டார் சார் எம்ஜிஆர். 2 சீட்டு சார். தெரியுமா உங்களுக்கு அந்த ஹிஸ்டரி தெரியுமான்னு தெரியல. 2 சீட்டு அப்படி ஒரு மகத்தான வெற்றியை கண்டாங்க. 27 சீட்டு 2 சீட்டுன்றத அடுத்து வந்ததுலேயே இதுலையோ இதில் எம்பி சீட்டில் 2 வாங்கினார். ரொம்ப கம்மியான சீட்டு, ஃபுல் ஸ்வீப்பில் வந்தார் எம்ஜிஆர். அப்போ என்னன்னா உங்களுக்கு நீங்க எதையெல்லாம் தாண்டி போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவே தர்மமா வளர்ந்து நிக்குது. அப்ப நீங்க எம்ஜிஆரை தாண்டி போயிடலாம் கூத்தாடின்னு சொல்லி நினைச்சீங்க. இன்னைக்கு திரு விஜய் அதே மாதிரி பாக்குறீங்க. ஆனா விஜய் மிகப்பெரிய அவரு ரைஸ் ஆயிட்டே இருக்காரு, தெரியுது. அதுக்கு தகுதி தான் காரணம். என்னன்னா அந்த பேச்சு.
தகுதி தான் காரணங்கிறீங்க. அவர் தற்குறின்னு சொல்லியிருக்காரு அமைச்சர். இன்னைக்கு
எந்த அமைச்சர் சார்?
அமைச்சர் சேகர்பாபு சொல்லியிருக்காரு 200 இடங்கள்ல ஜெயிச்சிடலாம்னு எதிர்பார்ப்பு.
சார் அவர் ஏடிஎம்கேல இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு அண்ணன் பழக்கம், நான் போயிருக்கேன், பெரம்பூர் போயிருக்கிறேன் அண்ணன் பார்க்கறதுக்கு. ஏடிஎம்கே சார் அவரு. இன்னைக்கெல்லாம் இவங்களாம் என்னமோ டிஎம்கேலேயே அப்படியே பிறந்து வந்து டிஎம்கே வாழ்ந்தவங்க மாதிரி. சார் நீங்கள் ஒருத்தரை பற்றி பேசுறதுன்னா நான் ஸ்டப்பனாக நிற்கணும், ஒரே கட்சியில் நிற்கணும். இன்னைக்கு இருக்கிற செந்தில் பாலாஜி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தார். இங்கே வந்துட்டு இன்னைக்கு அவர் முக்கியமான ஆளாக இருக்கார். அப்போது மக்கள் எப்படி சார் நம்புவாங்க? நீங்கள்
மக்கள் தானே சார் ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுத்து இன்னைக்கு அமைச்சரா வச்சு அழகு பார்க்குறாங்க.
அதான் அப்போ அது எல்லாமே அந்த நேரத்துக்கான ஒரு நெருக்கடி தானே, நேரத்திற்கான நெருக்கடி தான். அந்த நேரத்தில் நீங்கள் ஜெயிச்சது குறைந்த இதில் தானே சார் டிஎம்கே ஜெயிச்சது. ஏடிஎம்கேவோட பலகீனமான முடிவுகள், சொல் பேச்சு கேட்காம தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னது, மாற்றம் வேணும்னு மக்கள் எதிர்பார்த்து சீமான் கொஞ்சம் ரைஸ் ஆனார். அந்த தேர்தலில் தான் சீமான் ஆக்சுவல் ரைஸ் ஆனது. அதையெல்லாம் மீறி ஒரு குறிப்பிட்ட ஓட்டுக்குள்ள தானே டிஎம்கே ஜெயிச்சாங்க. அதனால டிஎம்கேக்கு இப்போ நம்ம திருப்பி ஒன்னே ஒன்று தான் சார் சொல்ல விருப்பப்படுறோம். மக்களை நீங்கள் நேசித்தால் உங்களுக்கு எதிராக 100 பேர் வந்தால் கூட அவன் உங்களை தான் தேர்ந்தெடுப்பான். மக்கள் நேசம் உங்கள் மீது இருக்கிறதா நீங்க கிராஸ் செக் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க இவங்களை பத்தியெல்லாம் விடுங்க, விஜய் வந்தா வந்துட்டு போட்டோம் இல்லையா? டிஎம்கேன்றது எவ்வளோ நாளா இருக்கு? கிட்டத்தட்ட கலைஞர்ல இருந்து 60-65 வருஷமா வந்து அவங்க தொடர்ந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க திரு விஜயை பார்த்தோ நீங்க பதட்டமே பட வேண்டாம். மக்கள் தான் உங்க சக்தி சார். மக்கள் தானே தேர்ந்தெடுக்க போறாங்க. விஜயை தேர்ந்தெடுக்க போறாரு. விஜய் ஒரு பர்ஃபார்ம் பண்றாரு, அவரை பார்க்கும்போது நமக்கு ஒரு அப்பீலிங்கா இருக்கு. உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. அப்பீலிங் பெருசா அதிகாரம் பெருசா? அதிகாரத்தை வச்சு மக்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருங்க. இப்படி புது புது ஆட்கள் வரும்போது நீங்க இன்னும் உத்வேகம் ஆகணும் இல்லைங்களா? ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது சார், ஒரு நாளைக்கு ஒரு ஒரு 4 படம் நல்ல படம் வந்துன்னு வச்சுங்களேன், 4 ஓடும். அதுல மக்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க எதை தேர்ந்து. அப்படி இருங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க? பயமே தேவையில்லை. நீங்க கிராஸ் பண்ணி போறீங்க அப்படியா அப்படியான்னு. ஆனா நீங்க கிண்டல் பண்றதை வந்து மக்கள் கவனிக்கிறாங்க. மக்கள் கவனிக்கும் போது என்ன ஆகுதுன்னா நீங்க பயப்படுறதுன்னு தெரியுது. நீங்க பாடு, மக்கள் தாங்க எங்க ஒரே சக்தி. மக்களை நம்பி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அது யாருக்கும் பயப்படாது. விஜயை நாங்க கிராஸ் பண்ண அப்படின்னு போனீங்கன்னா அது வேற. ஆனா நீங்க கிண்டல் பண்ணும்போது என்ன வருதுன்னா பயம் வந்துருச்சுன்னு தெரியுது. நீங்க இப்ப சொன்ன எல்லாருமே பயத்தின் வெளிப்பாடா தான் இருக்கு.
இல்லை, இன்னொன்னு இருக்கு சார். விஜய் பேசி முடிச்சுட்டு கடைசியில ஒரு விஷயத்த சொல்றாரு, திருமாவளவன் அவர்கள் இங்கே வரவில்லை என்றாலும் அவருடைய மனசாட்சி இங்கே தான் இருக்கிறது அப்படின்னு. அதுக்கு திருமாவும் ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. விஜய் அங்கே இருந்தாலும் அவருடைய மனசாட்சி இங்கே இருக்கிறது என்பதைத்தான் நான் புரிந்து கொள்கிறேன், எனக்கு எந்த நெருடலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டு பேர் மனசுலயும் அம்பேத்கர் இருக்கணும். விஜய் சார் மனசுல அம்பேத்கர் இருக்கிறது அவர் பேசுனதுல தெரிஞ்சிருச்சு. தொல் திருமாவளவன் அவர்களுடைய மனசுல அம்பேத்கர் இருந்தாரா நேத்து, அதுதான் மெயின். விஜய் இருந்தாரான்றதெல்லாம் முக்கியம் இல்லை
அவர் ஒரு 45 வருஷம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அத்தனை ஆண்டு காலமும் அவர் அம்பேத்கரிஸ்டா தானே இருந்திருக்காரு. இன்னைக்கு கூட ஒரு புத்தக வெளியீட்டு விழால அவர் கலந்துக்கிட்டு அம்பேத்கர் குறித்த அம்பேத்கர் பேரனுடைய புத்தகத்தை வெளியிடுறாரு.
சார். நேத்து நடந்ததுதான் சார் ஹைலைட்டு. ஆனந்த விகடன், திரு விஜய் ஒரு புதுசா கட்சி வந்திருக்கு, இளைஞர்களுடைய ஒரு செல்லப்பிள்ளை இல்லையா? செல்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்லப்பிள்ளை, இளைஞர்களுடைய நண்பன். அப்போ அவரோட சேர்ந்தன்னு நீங்க வந்து போய் வாங்கியிருக்கணும். என்னன்னா ஒன்னே ஒண்ணு, இப்போ உங்களால டிஎம்கேக்கு என்ன ப்ரெஷர் வந்துருச்சுன்னா ஏதோ அவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லை, நீங்க அதை உருவாக்கிட்டீங்களே. இப்போ என்ன வருது, திரு தொல் திருமாவளவன் கண்ட்ரோல்டு பை டிஎம்கேன்ற மாதிரி வந்துருச்சுல்ல. எல்லாத்தையும் கிராஸ் பண்ணவர் தானே சார் தொல் திருமாவளவன். அவர் சாதாரண ஆள் கிடையாது. எல்லாத்தையும் கிராஸ் பண்ண ஒரு பெரிய தலைவராக வந்துகிட்டு இருக்காரு.
அடித்தட்டு மக்களுக்கான குரலா இருக்காரு. அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க? பயன் இல்ல, ஒரு ப்ரெஷர். அதை தான் சொன்னார்ல திரு விஜய் அவர்களே, என்ன சொல்றாரு, அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கிறது தெரியுது, இருந்தாலும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால அந்த இதை நீங்க தவிர்த்துருக்கணும். போயிருந்தீங்கன்னா சார், நேத்து விஜய் ஒருவேளை நேத்து திருமாவளவன் போயிருந்தாருன்னா விஜய்க்கு இவ்வளவு பெரிய மைலேஜ் கிடையாது. இன்னைக்கு விஜய் பீமா மாறுது பாருங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிருக்கோம். ஸோ அதை வந்து கொடுத்தது இவங்க தான். அந்த ஒருவேளை அவங்க ப்ரெஷர் போகாதீங்க, எனக்கு போகாதீங்கன்னு சொல்லுவாங்களா தெரியல எனக்கு. ஒரு ஒரு உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், ஆர் முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஆகட்டும், நீ போகாதெல்லாம் சொல்ல மாட்டாங்க சார். மேபி இவங்களா அவாய்ட் பண்ணிருக்கலாம், தப்பா எடுத்துக்குவாங்களோன்னு. ஆனால் யாரும் தப்பா எடுத்துக்க போறதில்லை சார். இவங்க தான் கொஞ்சம் உஷாரா போயிருக்கணுமோன்னு. ஏன்னா இவங்களே உருவாக்கி விட்டாங்க. நேற்று மீட்டிங் இருக்கு பாருங்க, அது விஜய் சாருக்கு எப்படி மாநாடு அத்தனை கோடி செலவு பண்ணி பண்ணாரோ அதே மைலேஜ் இதுல எடுத்துட்டாரு.
இல்ல, அதுக்குதான் திருமா என்ன சொல்றாரு, திருமா பதற்றப்படுகிறார், தடுமாறுகிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை, நான் சிந்தித்து தெளிவான முடிவுகளைத்தான் எடுத்திருக்கிறேன், சரியான முடிவுகளை எடுத்திருக்கிறேன்னு சொல்றாரு.
என்னன்னா சார், தெளிவான முடிவு. இது வரைக்கும் ஒரு ஒரு சின்ன தனிப்பட்ட முறையில் நான் வந்து 97லேயே நான் திருமாவளவன் சார் சந்திச்சிருக்கிறேன். லயோலா எந்த காலேஜ் இருக்கு, நியூ காலேஜ் இருக்கு இல்லையா, நியூ காலேஜ் பக்கத்தில் தான் அவர் வந்து ஈவினிங்கில் உட்காருவார். நான் அப்போ இருந்து அவரை பார்த்துருக்கேன். ஒரு தனியாக இருந்து இன்னைக்கு இவ்வளோ தலவா வளர்ந்துருக்காருன்னா அவருடைய உறுதி, மன உறுதி, கல்யாணம் பண்ணிக்கல, மக்கள் அடித்தட்ட மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறார். அதே நேரத்தில் கரெக்டான திட்டமிடுதல் இருந்து ஒரு பார்லிமெண்ட்ல போற வரைக்கும் குரலை எதிரொலிக்கிற வரைக்கும் வளர்ந்துருக்காரு. அப்படி வளர்ந்துட்டு இருக்கிறவர் இவ்வளோ சாதாரணமாக இதை கிராஸ் பண்ண மாட்டார். இதுக்கு பின்னாடி நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் தான் அர்ஜுன் ஆதவை நீ பண்ணுன்ற மாதிரி எனக்கு தோணுது. This is my personal. ஏன்னா நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணுலாம் இருக்காது. ஏன்னா சார், புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது. அவர் கட்சியில் போஸ்டில் இருக்கார். கட்சியில் போஸ்டில் இருக்கிறவர் தலைவர் மீறியா செய்வார். செய்கிறாருன்னு தெரிஞ்சால் உடனே கட்சி விட்டு தூக்குறதுன்னா அவருன்னா
அந்த கருத்து எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு உயர்நிலை குழு கூட்டத்தை கூட்டி முடிவெடுப்பேன்.
இல்லை, அது நேத்தே பண்ணியிருக்கணும் இல்லையா சார்? நேற்று மீட்டிங்கு நான் வரல.
நேற்று நைட் நடந்திருக்கு, அவர் அங்கே வெளியில இருந்திருக்காரு, இன்னைக்கு சென்னை வந்திருக்காரு, இன்னைக்கு ஒரு காலைல ஃபங்க்ஷன். ஆனா அவர் கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை, அது அவருடைய கருத்துன்னு சொல்லிட்டாரு.
அதான் சார் அவருடைய கருத்துன்னா, அது இப்போ அவர் பேசும்போது முழுக்க முழுக்க அவர் ஒரு கட்சியை தாக்குறாரு, அந்த கட்சியோட ஒரு கூட்டணியில் இருக்காரு. அப்போ விஜய் தான் அதிகமாக பேசுவார்னு பார்த்தா நேற்று பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஆதவ் தான் ஓவரா பேசிட்டாரு. யார? டிஎம்கே பத்தி. அது வந்து யாருக்கு நெருக்கடியை தரும்னா திரு தொல் திருமாவளவனுக்கு தான் நெருக்கடியை தரும். அப்படிப்பட்ட நெருக்கடியை வந்து ஃபேஸ் பண்றதுங்கிறது வந்து திருமாவளவன் இந்நேரம் அந்த ஆக்ஷன் எடுத்துருக்கணும். நியாயமா டிஎம்கேவோட அவர் வந்து ரொம்ப லவ்ல இருந்தா இந்நேரமே டிக்ளரேஷன் வந்திருக்கும், எங்க கட்சியில் அவர் இல்லை, நாங்கள் எங்களுடைய திராவிடத்துக்கு எதிராக அவர் செஞ்ச தப்பு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தப்பு சார்.
ஆதவ் பண்ணார அந்த மேடையில் அவர் வேற வரல, தொல் திருமாவளவன் வேற வரல. வராத பட்சத்தில் அவர் பேசிடக்கூடாது. நான் பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. அவர் வந்து ஒரு வகையில் உண்மையை பேசினா கூட அவங்க தலைவர் வராருன்னு சொல்லி வராத பட்சத்தில் அர்ஜுன் ஆதவ் பேசுனது தப்பு. இது யாருக்கு நெருக்கடினா உன் தலைவருக்கு தானே. இப்போ தொல் திருமாவளவன் சேர்த்துக்கலன்னா நீ உள்ள வந்திருப்பியா? ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அவருக்கு ஒரு இவ்வளோ பெரிய நெருக்கடியை கொடுக்கணுமா நீங்க? சரி, இல்லை சார் அவர் சொல்லிதான் சார் நான் செய்யறேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? சரியா? அப்படி ஒரு கேம் கூட இருக்கலாம்ல சார். அரசியல்ன்றது கேம் சார். நீங்க ரெண்டு இருக்கு. ஒன்று, அர்ஜுன் ஆதவ் மிகப்பெரிய நெருக்கடியை தொல் திருமாவளவனுக்கு தந்து விட்டார் ஒன்று. இல்ல Vijay sir, Thol Thirumavalavan sir plus Arjun Aadhav 3 பேர் சேர்ந்து டிஎம்கேக்கு நெருக்கடியை கொடுத்துட்டாங்க. இது எப்ப தெரியும்னா எலெக்ஷன் நெருங்கும் போது தெரியும். ஒருவேளை தொல் திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி சேர்ந்தால் மிகப்பெரிய சக்தியாக உருவாவாங்க. ஏன்னா இவர் நல்ல ஓட் பேங்க் வச்சிருக்காரு. விஜய்க்கு இருக்கிறது நம்ம பல இடங்கள்ல தெரியுது. குமுதம் கூட கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க நேற்று பார்த்தீங்கன்னா சார், குமுதம் ஆனந்த விகடன் ரெண்டுமே ரெண்டு மூத்த பத்திரிகைகள், டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள இது ரொம்ப பாப்புலரான பத்திரிகைகள். அவங்க ரெண்டு பேருமே விஜய் சாருக்கு பெரிய சப்போர்ட் பண்ணிட்டாங்க. குமுதமும் சரி ஆனந்த விகடனும் நேற்று போங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல விஜய்க்கு வந்து வளர்ச்சியை உருவாக்குறதுக்கு தொல் திருமாவளவனுமே காரணமாயிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே தவிர்த்து விட்டு விஜய் நீங்க வாங்க துணை முதல்வர் நீங்க தான் சொல்லிட்டாருன்னா கன்ஃபார்மா அண்ணன் தொல் திருமாவளவன் விஜயோட பயணிக்க தயாராகிடுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னப்போவே அவர் கிளியரா சொன்னாரு, 26 நாங்க திமுக கூட்டணி தான். விஜய் சொல்லலாம், எந்த நம்பிக்கையில நாங்க போறது அப்படின்னு கேட்கிறாருல.
இல்ல சார், நம்பிக்கைன்றது இப்ப நேற்று நடந்த சம்பவமே தெரிஞ்சிருக்குமே. இது இப்ப ரெண்டாவது சரியான சம்பவம் இல்ல, சம்பவத்திலே இது ஒரு சரியான சம்பவம் இல்லையா? எது உங்களுடைய பலமாக இருந்ததோ அந்த பலத்தின் பின்னணி இப்போ வந்து அவர் கைக்கு போயிடுச்சு. ஜெய் பீம்ன்றது இப்போ விஜய் பீம்ன்ற லெவலுக்கு இப்போ நான் விளையாட்டா சொல்லிட்டே இருக்கேன், ஜெய் பீம் விஜய் பீம்னு. ஒரு படிப்புக்காக நல்ல விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டாருன்னு வச்சுங்க சார். யாரு? திரு விஜய். அவரை செல்லப்பிள்ளை ஆக்கிடுவாங்க, அம்பேத்கரோட செல்லப்பிள்ளை ஆக்கிடுவாங்க. ஏன்னா அறிவு, படிச்சிரு, அவர் வந்து நீ ரவுடித்தனம் பண்ணாத, வெட்டுக்குத்துக்கு இறங்காத, அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. புத்த மதத்தை போய் சார்ந்ததும் எதுக்கு தெரியுங்களா? புத்த மதத்தில் அன்பு போதிக்கப்படுகிறது. அடிப்படையாக அங்கே வந்து அன்பு தான், பியூரிட்டி தான். உன்னை நீ தூய்மைப்படுத்திட்டு உன்னை வந்து முடிச்சுக்கொன்றது தான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு டிசிஷன் எடுக்கிற ஒருத்தர் வன்முறையை தூண்டி விடுறவர் கிடையாது அம்பேத்கர். அப்போ படிப்பு, அந்த படிப்பை தான் இவரும் கையில் எடுத்திருக்காரு. இந்த கையில எடுத்ததுல இருந்து ஒரு பெரிய மேஜிக் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க. யாரு? திரு விஜய். இந்தியா லெவலில் இவர் கவனிக்கப்படுவார். ஏன்னா இந்தியா பூரா அம்பேத்கர் ஐயாவை கொண்டாடுறாங்க.
மிகப்பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. ஆனால் ஒன்று நம்ம சொன்னோம், அப்படி அம்பேத்கரை கவனிக்க வச்சதுல தொல் திருமாவளவன் அவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. ஏன்னா நம்ம தொடர்ந்து அவர் தான், எனக்கெல்லாம் சின்ன வயசுல கோடம்பாக்கத்தில் அம்பேத்கர் சிலை மட்டும்தான் தெரியும். ஏன்னா அது ஒரு பஸ் ஸ்டாண்டு, அது நாங்களாம் அசண்ட் ஆகிட்ட பஸ்ஸில் தானே போவோம். அம்பேத்கர் கோடம்பாக்கத்தில் சிலை இருக்கும், அவ்வளோதான் நம்ம நாலேஜில் இருந்தது. ஆனால் திரு தொல் திருமாவளவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அம்பேத்கர்ன்றதை அவர் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் அவருடைய சிறப்புகள் நமக்கு தெரிய வந்தது. இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரான்ட்டு. எப்படி தேவர் வந்து நல்லவர்ன்றதை நான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் தேவர் புக்கெல்லாம் படித்து பார்த்தா கையெடுத்து கும்பிட்ற மகான் அவர். அது மாதிரி அம்பேத்கர். ஸோ அதில் முக்கியமான பர்சன் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள். அதனால எதிர்காலத்தில் இவங்க நேத்து நடந்த சம்பவத்தை நீங்க சாதாரணமாக கடந்து போக முடியாது. நான் சொல்ல வர்றது என்னன்னா, நேத்து நடந்த சம்பவம் எதிர்கால அரசியலை தீர்மானிக்கக்கூடியதான ஒரு முக்கியமான இடத்துல அது இருக்குன்னு சொல்ல வரேன். விஜயோட வளர்ச்சி, தொல் திருமாவளவன் எந்த முடிவு எடுக்க போறாருன்னு தெரியாது. டிஎம்கேக்கு ஒரு கதற விட்டது, எல்லா சைட்லையும் அவருக்கு ப்ரெஷர்னு இருக்கு பார்த்தீங்களா. இவ்வளவும் ஒரு மேடையில் நடந்திருக்கு. அப்போ இந்த மேடை தொடர்ந்து ரெண்டாவதான உச்சக்கட்ட மேடை. இந்த கண்டினியூஸ் இட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி விழுப்புரத்தில் இட்டடித்தவர் பிளாக் பஸ்டர்.
பிளாக் பஸ்டர் இதுவும்.
ஓகே, சென்னை ட்ரேட் சென்டர்ல நடந்தது விஜய்க்கான ஒரு கிரேடை உயர்த்தின ஒரு நிகழ்வு தான். அதனால அது ஒரு நல்ல சம்பவம் தான் அவருக்கு.